கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மை ஒன்று கூட்டி சேர்த்து அவருடைய கிருபைக்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்தரிப்போம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். இயேசுவே, உம்முடைய இரத்தத்தால் எங்களுடைய ஆவி, ஆத்மா, சரீரத்தை கழுவும், எங்களை பரிசுத்தப்படுத்தும். சந்தோஷ கீதம் என்னில் பொங்குதே, சர்வ வல்ல இயேசு என்னை ரட்சித்தார். பெற்றதாம் நன்மைகள் ஒவ்வொன்றாய் எண்ணியே பேரன்பு பொங்க என்றும் பாடுவேன். ஆர்ப்பரித்து நான் ஆனந்தம் கொள்வேன். ஆண்டவர் சமூகம் என்னை தேற்றுதே. துன்பங்கள் யாவுமே இன்பமாய் மாறுதே இன்ப இயேசு நாமத்தில். ரட்சிப்பின் கீதம் என்னில் பொங்குதே, இரட்சகரின் பாவம் முற்றும் மன்னித்தார். மானிடர் மாறினும் அன்பை வேட்டோடினும் மாதேவ அன்பில் என்னை காத்ததால் ஆர்ப்பரித்து நான் ஆனந்தம் கொள்வேன். ஆண்டவர் சமூகம் என்னை தேற்றுதே. துன்பங்கள் யாவுமே இன்பமாய் மாறுதே இன்ப இயேசு நாமத்தில். சீயோனின் கீதம் என்னில் பொங்குதே, சீக்கிரம் வந்தென்னை சேர்த்து கொள்ளுவார். பொன்முடி வேந்தனாம் எந்த என் இயேசுவின் பொன் மாளிகை நான் கிட்டிச் சேர்வதால் ஆர்ப்பரித்து நான் ஆனந்தம் கொள்வேன். ஆண்டவர் சமூகம் என்னை தேற்றுதே. துன்பங்கள் யாவுமே இன்பமாய் மாறுதே இன்ப இயேசு நாமத்தில். ஒன்று ராஜாக்கள் ஆறாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம், ஏழாவது வசனம், sorry, First Kings chapter six and verse seven. ஆலயம் கட்டப்படுகையில் அது பணி தீர்ந்து கொண்டு வரப்பட்ட கற்களாலே கட்டப்பட்டது. ஆகையால் அது கட்டப்படுகிற போது சுத்திகள், வாச்சிகள் முதலான எந்த இரும்பு ஆயுதங்களின் சத்தமும் அதிலே கேட்கப்படவில்லை. இன்னொரு முறை வாசிக்கிறேன். ஒன்று ராஜாக்கள் ஆறு ஏழு. ஆலயம் கட்டப்படுகையில் அது பணி தீர்ந்து கொண்டு வரப்பட்ட கற்களாலே கட்டப்பட்டது. ஆகையால் அது கட்டப்படுகிற போது சுத்திகள், வாச்சிகள் முதலான எந்த இரும்பு ஆயுதங்களின் சத்தமும் அதிலே கேட்கப்படவில்லை. First Kings six and seven.
six verse seven. And the house, when it was in building, was built of stone made ready before it was brought thither, so that there was neither hammer nor axe nor any tool of iron heard in the house while it was in building. Let me read it again. And the house, when it was in building, was built of stone made ready before it was brought thither, so that there was neither hammer nor axe nor any tool of iron heard in the house while it was in building. இந்த இது வந்து சாலமோனுடைய ஆலயம் கட்டப்படும் பொழுது அவங்க வெளியிலேயே வைத்து அந்த மரம், அந்த கல், இதெல்லாம் வந்து இந்த கல் தூண்கள்லாம் வைப்பாங்க. ஸோ அந்த தூண்கள்லாம் வச்சு அவங்க கட்டும் பொழுது அதை அங்கேயே செதுக்கி அது அது என்னென்ன ஷேப்பில் இருக்கணும் எல்லாமே அவங்க வெளியிலேயே வச்சு சுத்தியில வச்சு நல்லா ஆணி வச்சு செதுக்கி அதை கொண்டு வருவாங்க. இது ஆவிக்குரிய வாழ்க்கையில் நம்ம எடுத்துக்கொள்ளப்படும் பொழுது எடுக்கும் பொழுது நம்மை தேவன் இந்த உலகத்திலே வைத்து நம்மை செதுக்குகிறார். நம்ம அந்த சிற்பி எப்படி அந்த கல்லை வந்து செதுக்கி அவருக்கு அந்த டிசையர்ட் ஷேப் அந்த இது வரும் வரைக்கும் அவங்க வந்து அந்த சுத்தி வாட்சுகள் அந்த அந்த சத்தம் கேட்கப்படுகிறதோ அது போல தேவன் நம்மை இந்த உலகத்திலே God trains us and fits us for the building. அது வந்து ஆவிக்குரிய மாளிகையாக நாம் கூட்டி கட்டப்பட்டு வருகிறோம் என்று சொல்லி நம்ம வாசிக்கிறோம். நீங்கள் வேதத்தில் வாசி வாசிப்பீர்களானால் நம்ம ஆவிக்குரிய மாளிகையாக ஜீவனுள்ள, நீங்கள் ஒன்று பேதுரு ரெண்டாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம், ஜீவனுள்ள கற்களைப் போல ஆவிக்கேற்ற மாளிகையாகவும் இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவனுக்கு பிரியமான ஆவிக்கேற்ற பலிகளை செலுத்தும்படிக்கு பரிசுத்த ஆசாரிய கூட்டமாகவும் கட்டப்பட்டு வருகிறீர்கள். Here the spiritual uh, palace is been built. ஆவிக்குரிய மாளிகையாக நம்ம கட்டப்பட்டு வருகிறோம் என்று சொல்லி நம்ம வாசிக்கிறோம். அதனால இந்த உலகத்தில் we have tribulations, we have suffering. ஒன்று பேதுரு ஐந்து பத்திலே வாசிக்கிறோம், கிறிஸ்து இயேசுக்குள் நம்மை தமது நித்திய மகிமைக்கு அழைத்தவராயிருக்கிற சகல கிருபையும் பொருந்திய தேவன் தாமே கொஞ்ச காலம் பாடு அனுபவிக்கிற உங்களை சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி பலப்படுத்தி நிலை நிறுத்துவாராக. First Peter five ten, but the God of all grace, who hath called us unto his eternal glory by Christ Jesus, after that ye have suffered a while, make you perfect, establish, strengthen and settle you.
இங்கே ஆறு ஏழு நம்ம வாசிக்கிறோம். ஆலயம் கட்டப்படுகையில் அது பணி தீர்ந்து கொண்டு வரப்பட்ட கற்களாலே கட்டப்பட்டது. ஸோ நம்முடைய வாழ்க்கையிலையும் ஆண்டவர் இப்பொழுது பணி செய்து கொண்டிருக்கிறார். ஒரு நாள் வரும், நம்முடைய பணி தீர்ந்து முடியும். அப்போது பணி தீர்ந்த போது நம்ம பரலோகம் போயிடுவோம். அங்கே பார்த்தீங்கன்னா ஆகையால் அது கட்டப்படுகிற போது சுத்திகள் வாச்சிகள் இந்த சத்தம் எதுவும் கேட்கப்படாது. இங்கே இருக்கிற வரைக்கும் நமக்கு அந்த we have we need to go through tribulation. After the tribulation is over, you won't hear the voice of the hammer or axe. So அது வரைக்கும் நம்மளை ஆண்டவர் என்ன பண்ணுவார்? செதுக்கி நம்மை He God is turning us into His image. We may, you may ask me why God is allowing a lot of suffering in my life. Now, why I should go through the severe sufferings? Maybe God wants to see His image in you. அவருடைய சாயலை உங்களிலே பார்க்க விரும்புகிறதுனால தேவன் இந்த பாடுகளுக்கு உட்படுத்துகிறார். ஆனால் நம்ம அவரோட கூட பாடுபட்டோமானால் அவரோட கூட ஆளுகையும் செய்வோம். If you suffer, you shall reign. You should know when you are suffering, you are not alone. If you suffer with him, you shall also reign with him. தேவன் கிருபை செய்வாராக. ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த பணி தீர்ந்து ஆண்டவரே அப்பா தீர்க்கப்பட்ட அந்த கற்களாலே ஆலயம் கட்டப்பட்டது போல ஆண்டவரே எங்களுடைய வாழ்க்கையிலும் பணி தீர்ந்து ஆண்டவரே நாங்கள் கொண்டு வரப்படுகிற ஒரு நாள் உண்டு. அப்பொழுது அந்த சுத்தியல் வாட்சிகளுடைய சத்தம் கேட்கப்படவில்லை என்ற வார்த்தையின்படி கர்த்தாவே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அந்த பாடுகளுக்கு நாங்கள் நீங்களாகும் ஒரு நாளை நீர் வைத்திருக்கிறீர், இளைப்பாறுதலை வைத்திருக்கிறீர் ஆண்டவரே. இயேசுவே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். ஜீவனுள்ள கற்களைப் போல, as lively stones we are we have we are now built up into a spiritual house. Thank you, Lord Jesus. Hallelujah. உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். நீர் எங்களை கட்டுவீராக இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. Good morning. Have a good day. God bless you.